பிரிக்க முடியாதது எதுவோ அப்படின்னு திருவிளையாடல் பாணியில கேள்வி கேட்டா இன்றைய காலகட்டத்துக்கு மனிதனும் செல்போனும் தான் பதில் சொல்லணும். எப்போதும் கையிலேயே தவழ்ற செல்போன் மனுஷங்களோட உடம்புல ஒரு பாகமாவே மாறிடுச்சு. காலையில எழுந்ததும் தேடுற ஒரு பொருளாவோ இல்ல எடுக்கிற ஒரு பொருளாவோ செல்போன் இருக்கு. சிலர் தூக்கத்திலேயே தேடினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. கிட்டத்தட்ட ஒரு ஸ்மார்ட் போனோ 2GB டேட்டாவும் தான் இந்த கால மக்களோட அத்தியாவசிய லிஸ்ட்ல இடம் பிடிச்சிருக்கு. இது காலை கடன் கழிக்கிற இடத்துக்கும் வர்றதுதான் புது ட்ரெண்டிங். அங்க போய் உட்கார்ந்துக்கிட்டோம் செல்போன்ல ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம்னு ஸ்க்ரோல் பண்றவங்க எண்ணிக்கை இன்னும் அதிகரிச்சுட்டே வருது. கிட்டத்தட்ட 10ல 6 பேரு கழிவறைக்கு செல்போன் எடுத்துட்டு போறதா ஆய்வு முடிவுகளும் சொல்லுது. அதாவது கழிவறைக்கு செல்போனை எடுத்துட்டு போனவங்க எதுக்காக கழிவறைக்கு போனோங்கிறதையே மறந்துட்டு இருக்கிறதா கால கொடுமையா இருக்கு. இயல்பா கேளிக்கைக்காக கொஞ்ச நேரம் செல்போன் யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிற நம்ம டைமை மறந்து எத்தனையோ வீடியோ, ரீல்ஸ் எல்லாத்தையும் பார்த்திருப்போம். அது சிலர் சில நிமிடங்கள் பயன்படுத்துவாங்க. ஆனா சிலருக்கோ பல மணி நேரம் ஆகும். சராசரியா இந்தியர்கள் ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் சமூக வலைதளங்கள்ல செலவிடுறதா சில ஆய்வு முடிவுகள் கூறுது. இதுல கழிவறையில டாய்லெட் சீட்ல இருந்துட்டு கவனச்சிதறல்ல நீண்ட நேரம் கழிவறையிலேயே இருக்கிறதுனால மலக்குடலுக்கு அழுத்தம் ஏற்பட்டு மூல நோய், அதாவது பைல்ஸ் வர அளவுக்கு பாதிப்பு ஏற்படுறதா சொல்றாங்க மருத்துவர்கள். டெல்லியில ESIC மருத்துவமனையோட 74வது ஆண்டு தொடக்க விழால மருத்துவர்கள் மக்களோட வாழ்க்கை முறை எப்படி மாறி இருக்குங்கிறதும் கழிவறையில அவங்க நீண்ட நேரம் செல்போன் பயன்படுத்துறத பத்தியும் கவலையை தெரிவிச்சிருக்காங்க. கம்மியா தண்ணி குடிக்கிறது, அதிகமா ஜங்க் ஃபுட் சாப்பிடுறது, நீண்ட நேரம் கழிவறையில செல்போனை பாக்குறதும் ஒரு காரணியா இருக்கும்னு ESIC மருத்துவமனை மருத்துவர் ரவிரஞ்சன் சொல்லியிருக்காரு. இத பத்தி மருத்துவர் மகுடமுடியிடம் கேட்டபோது அவரும் ஆம்னு ஆமோதிக்கிறார்.
கைபேசியை பாத்ரூமுக்கு எடுத்துக்கொண்டு சென்று அங்கே உபயோகிப்பதால் பைல்ஸ் வருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உள்ளன. ஏன்னு கேட்டால் பைல்ஸ் வருவதற்கு ஒரு முக்கியமான காரணம் அதிக நேரம் உட்காந்துட்டு வேலை செய்கிறது. பாத்ரூமில், டாய்லெட்டில், ரெஸ்ட் ரூமில் போயிட்டு ரொம்ப நேரம் உட்காந்துருக்கும்போது நம்ம வந்து காலை அகட்டி ரொம்ப நேரம் அதே பொசிஷனில் உட்காந்துருக்கும்போது பைல்ஸ் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பாத்ரூம் போகும்போது அந்த நேரத்தில் மொபைல் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க டோட்டலாக நம்ம வந்து மொபைலுக்கு அடிக்ஷன் ஆகிட்டோன்னு அர்த்தம். இப்போ அடிக்ஷன் வந்து ஒரு ட்ரக்குக்கு, மதுவுக்கு, புகைப்பழக்கத்துக்கு அதில் மட்டும் அடிமைத்தனம் என்பதெல்லாம் போயிட்டு மொபைல் அடிக்ஷன் என்பது இப்போது மிக அதிகமாக வந்து கொண்டு இருக்கக்கூடியது.
நீண்ட நேரம் டாய்லெட் சீட்ல அமர்ந்திருக்கும் போது மலக்குடல் பகுதியில தேவையில்லாத அழுத்தம் ஏற்படுது. இதனால கீழ்மலக்குடல் பகுதியிலையும் ஆசனவாய் பகுதியிலும் வலிமிக்க ஒரு வீக்கத்தை ஏற்படுத்த வழிவகுக்குதுன்னு சொல்றாங்க. இதனால மூல நோய் பைல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சில சமயம் பௌத்திரம், இங்கிலீஷ்ல இத ஃபிஸ்டுலான்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு வகையான நோய் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறதா மருத்துவர்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த நோய் மட்டும்தானா அப்படின்னு கேட்டா, கழிவறைக்கு செல்போனை கொண்டு செல்றதுனால அங்க ஏற்படுற பாக்டீரியா தொற்றால பிற இணை நோய்களும் இலவசமா கிடைக்குங்கிறது தான் மருத்துவர்களோட கூற்றா இருக்கு. இன்னைக்கு செல்போனும் ஒரு உயிரற்ற மஸ்கிட்டோவா தாங்க பார்க்கப்படுது. ஏன்னா கொசுவை போல செல்போனும் வைரஸ் பாக்டீரியாவை கடத்துற கடத்தியா வலம் வருது. கழிவறைக்கு செல்றவங்க கை காலை சுத்தம் பண்ற மாதிரி செல்போனை சுத்தம் பண்றது இல்ல அப்படிங்கிறது தான் ஆய்வு முடிவுகளும் சுட்டி காட்டுது. அப்படி இருக்கும்போது கழிவறையில இருக்க எல்லா பாக்டீரியாவும் வைரஸும் செல்போன்லயும் இருக்கணும். அது கண், காது, மூக்கு, வாய் வழியா ஊடுருவவும் வாய்ப்பு இருக்குன்னு மருத்துவர்கள் சொல்றாங்க.
ஒரு செல்ஃபோன் பேசுவதனால் மோர் தென் வந்து 10 நிமிடம், 10 நிமிடங்களுக்கு மேல் வந்து நம்ம உட்காரும்போது அனைத்து விதமான இன்ஃபெக்ஷனும், ஏற்கனவே நமது வந்து சயின்டிஃபிக் ரிப்போர்ட் வந்து செல்ஃபோன் தான் அனைத்து விதமான தொற்றுக்கு காரணம் என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. யூரின் தொற்று, யூரினரி இன்ஃபெக்ஷன் ப்ளஸ் மலக்குடல் இன்ஃபெக்ஷன், ரெண்டு இன்ஃபெக்ஷன் மூலம் அவதிப்படுகின்றனர்.
மேலும் செல்போன் அடிமைத்தனம் அப்படிங்கிற இந்த கெட்ட பழக்கம் கழிவறை வரைக்கும் கொண்டு போயிடுச்சு அப்படின்னு கவலையும் தெரிவிக்கிறாங்க.
பாத்ரூமுக்கு கூட நீங்கள் மொபைல் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னாக்கா you are totally becoming addicted to mobile phone அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒன்றை மட்டும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், நாம் எதுக்குமே அடிக்ஷன் ஆகக்கூடாது. அதில் இந்த காலத்தில் யாருமே நம்மளை பார்த்தா நம்மளுடைய குழந்தைகளும் ஓ பாத்ரூம் கூட நம்ம எடுத்துகிட்டு போகலாம் போல் இருக்கு என்று தெரிந்து கொண்டு அவர்களும் அந்த பழக்கத்திற்கு ஆளாகிறார்கள். ஒரு தொற்று நோயாக மாறிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக நாம் அதை பார்க்க வேண்டும். எனவே மொபைல் ஃபோன் என்பது டாய்லெட்டுக்கு கண்டிப்பாக எடுத்துச் செல்லக்கூடாது. மூலம் மட்டுமல்ல, பல மனவியாதிகளிலிருந்து மன அழுத்தத்திலிருந்து நாம் விடைபெறலாம். நன்றாக ஆரோக்கியமாக இருக்கலாம்.
செல்போன் அடிமைத்தனத்தால நேரம் விரயமாகிறது மட்டும் இல்லாம சிந்தனை ஆற்றல், நினைவாற்றல் இழப்பதோடு வேதனையான நோய் துரத்தும்னு கூறும் மருத்துவர்களோட அறிவுரை எல்லாமே கழிவறைக்கு செல்போன் எடுத்துட்டு செல்றத முற்றிலும் தவிர்ப்பதே சிறந்தது என்பதாக தான் இருக்கிறது.